அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இந்த வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. வடக்க பார்த்த வீடாக இருக்குது. சிங்கிள் பெட்ரூமாகவும் அமைந்துள்ளது. இடம் வந்துட்டு டிடிசிபி அப்ரூவ்டாக கிளியர் டாக்குமெண்ட்ஸோட டாக்குமெண்ட் இருக்குது. இடம் ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி இருக்குது. அகலம் முப்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு இடம் ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி இருக்குது. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் அறநூற்றி ஐம்பது சதுரடி பில்டப் பண்ணியிருக்காங்க. இது ஓரளவு ஸ்பேசியஸான வரண்டா முன்னாடி இருக்குது. ஹெட்ரூமும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. முப்பத்தி ஒரு லட்சம் சொல்கிறாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். அடுத்து இது ஒரு ஹாலு. ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. வீடு கட்டி ஒரு ஆறு மாதம் ஆகுது. வெளியூர் செல்வதால் பில்டிங்கை சேல்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. வீடு ஓரளவு வாஸ்துபடி அமைந்துள்ளது. சின்னதாக பூஜை ரூமும் ஹால்லேயே கிழக்க பார்த்து அமைந்துள்ளது. அடுத்து இது கிச்சன். கிச்சன் கரெக்டாக அக்னி மூலையில் வாஸ்துபடி அமைந்துள்ளது. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதி அமைந்துள்ளது. சிங்கிள் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கும் பின்னாடி கம்பிலாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து இது ஒரு bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக அமைந்துள்ளது. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. ரேட்டு முப்பத்தி ஒரு லட்சம் சொல்கிறாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஐடியல் ஸ்கூல்லாம் ஓரளவு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்துள்ளது.
கேட்கல.
mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவிலையும், பெரிய கோயிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. ரிவர் சாண்டில் தான் பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான் கமிஷன் பேசிஸ்லாம் இடம் வாங்குறது விற்கிறதான் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.